இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் சற்று முன் ஒரு வேற லெவல் எதிர்பாராத அப்டேட் வந்திருக்குங்க. ஐசிசி சாம்பியன் தொடர் வந்துட்டு நடைபெற உள்ளது. அதாவது இங்கிலாந்து சீரிஸ் முடிஞ்சவுடனே டைரெக்டாக ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது. ஓகேவா? இந்த டைம் வந்துட்டு வின் பண்ணோம்னா அது வேற லெவல் கெத்து என்றே சொல்லலாம். இதை வின் பண்ணிட்டோம்னா டெஃபினட்டாக அடுத்து வர்ற T20 world கப்பையும் 50 ஓவர் வேர்ல்டு கப்பையும் இந்தியா வின் பண்ணிடலாம். ஓகே, இந்த சூழலில் அதுதான் இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய இலக்காக இருக்குங்க. இந்த சுச்சுவேஷனில் எவன் எவன் தவறு பண்ணானோ அவனுக்கெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய தண்டனையை கொடுத்துருக்காங்க. அண்டு இங்கே விட்டு அங்கே பிடிச்சிருக்காங்க. ஜனவரி 22ஆம் தேதி இந்தியா இங்கிலாந்து 5 T20 போட்டிகள் அண்டு 3 ஒரு நாள் போட்டிகள் மோதுறாங்க இல்லையா? T20 போட்டியில் நேற்று இந்திய டீம் ஸ்குவாட் அப்டேட் பண்ணாங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க நேற்றோ முந்தா நேற்றோ. ஓகேவா? ஆனால் ruturaj gaikwad இல்லை. இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. அதாவது பச்சை பச்சையாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இந்திய ஃபேன்ஸு. ஏன்டா ஜூரல் அபிஷேக் சர்மாலாம் ருத்துக்கு வந்து பின்னாடி வந்தவங்கடா, அவர் எப்பயோ வந்துட்டாரா, அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுங்கடா. ஏன்டா டொமஸ்டிக் லெவலில் இந்திய ஏ அணியில் கேப்டன்ரா, 80% வின்னிங் பர்சன்டேஜ் வச்சிருக்காரா. இதை MS தோனியிலேருந்து அண்டு சேம் டைம் சச்சின்லேருந்து எல்லாருமே விமர்சனத்தை தெரிவித்தாங்க. இந்திய டீம் தேர்வை கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க தேர்வுக்குழு. ஓகேவா? இந்த சூழலில் வந்துட்டு டெஃபினட்டாக ஜூரலுக்கு பதிலையோ அபிஷேக் சர்மாவுக்கு பதிலையோ ருத்து வந்துட்டு T20 format விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இதை விட ஒரு வேற லெவல் அப்டேட் என்னென்னா, சற்று முன் வந்த செய்திங்க. ஐசிசி சாம்பியன் தொடர் இந்திய டீம் ஸ்குவாட் வந்துட்டு தற்காலிகமாக ரிலீஸ் ஆயிருக்கு முதன்மையாக. அதில் வந்துட்டு அதாவது rohit sharma வை நீக்கியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டுங்க. ஏன்னா total out of form. Same time அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கேப்டன் பண்ணல, எனக்கு வந்துட்டு சரியான மனநிலையில் இல்லை விளையாட. காரணம் என்ன, பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் பும்ரா சிறப்பாக கேப்டன் பண்ணார். ஒரு சிறந்த தலைவனுக்கு அழகு என்ன, அவர் வின் பண்ணுறாரு, வின் பண்ணி கொடுக்குறாரு, அவர் நல்ல ஸ்பார்க்கில் இருக்கார், அவர் கையில் கொடுத்துட்டு இவர் சக பிளேயராக விளையாண்டு பேட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டுமே பண்ணாமல் வாழ வாழ விடு அதையும் மறந்துட்டு இவர் அவர்கிட்ட அந்த கேப்டன்சியை பறித்து அந்த சீரீஸையே மொத்தமாக மொய்யாம் போட்டு விட்டார் என்றே சொல்லாங்க. WTC final போக முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. ஓகே, இந்த சூழலில் அவர் மும்பையில் கால் எடுத்து வைக்கவே முடியலைங்க. அசிங்க அசிங்கமாக கேட்டிருக்காங்க. எப்படி எம்ஐ டீம் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா கேப்டன் பண்ணும்போது இவருக்கு விசில் அனல் பறந்ததோ, இப்போ வந்துட்டு இவர் ஃபோட்டோவாக அனலில் வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லாங்க. அந்த ஒரு சூழலுக்கு போயிட்டார். இந்த ஒரு விரக்தியில் ரசிகர்கள் இருக்காங்க. அதாவது நான் T20 world cup win பண்ணும்போது புகழ் பண்ணாங்க, இப்போ தூற்றுறாங்க பிஜி டெஸ்ட் சீரிஸ் தோத்தோன்னே. எனக்கு சரியான மனநிலையில் இல்லை, நான் இப்படி விளையாண்டாலும் டெஃபினட்டாக அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருப்பேன், இந்த சீரீஸ்லேருந்து குட் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காருங்க ஐசிசி சாம்பியன் தொடர்லேருந்து. இந்த நிலையில் எதிர்பாராத திருப்பம் என்னென்னா, ruturaj gaikwad வந்துட்டு ஃப்ரீ ஆகிறாரு ODI format. ஓகேவா? நல்லவனை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அண்டு பிசிஐ இன்னொரு ஆஃபர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பும்ராவை கேப்டனாக நியமனம் பண்ணலான்னு. ஆனால் பும்ரா வந்துட்டு 50-50 ஃபிட்னஸில் தான் இருக்கார். ஓகேவா, இன்ஜுரி ஆயிருக்குங்க. பிஜிடி சீரீஸில் அவர் மாடு மாதிரி வேலை வாங்கிட்டாங்க இந்த வீணா போன பயலுக. அவர் வந்துட்டு சாம்பியன் தொடர் கடைசி லீக் போட்டிகளில் தான் விளையாடுவார் என்று அப்டேட் வந்திருக்கு. அதுவரை வந்துட்டு நம்ம சிஎஸ்கே கேப்டன் ருத்து தாங்க இந்தியாவோட ஏ டீம் கேப்டனாக செயல்படுறார் இல்லையா, மெயின் டீமுக்கும் இவர் தான் கேப்டனாக ஐசிசி சாம்பியன் தொடர் செயல்படுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இது சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் அண்டு ஓவரால் இந்திய ஃபேன்ஸுக்கும் அண்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டே இந்த மூவை வந்துட்டு நான் எதிர்பார்க்கல, பட் சரியான நியதி கிடைத்திருக்கு என்றும் டெஃபினட்டாக அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும் பட்சத்தில் சாம்பியன் லீக்கை வந்துட்டு வின் பண்ணாமல் விட மாட்டேன் என்றும் அந்த இளம் கன்று பயமறியான்னு சொல்லுவாங்க இல்லையா, வெறித்தனமாக ஸ்பீக் பண்ணியிருக்காருங்க நம்ம ருத்து.